இன்பமே நல்கும் திருவருட்கருணை புன்னெறி அதனிற் செல்லும் போக்கினை விலக்கி மேலாம் நன்னெறி ஒழுகச் செய்து நவையரு காட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்ட பன்னிரு தடந்தோல் வள்ளல் பாதபங்கயங்கள் போற்றி. இந்த நவராத்திரி விழாவின் 9ஆம் நாள் நிகழ்விலே கலைமகளின் சிறப்புகள் பற்றி பேசவிருக்கின்றேன். பேசுவதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். தேடி படித்து தெளிவடைய வித்திட்ட சீர்மிகு சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை போற்றி பணிந்து எனது சிந்தனைக்குள் சொல் பதிக்க விழைகின்றேன். ஒரு குழந்தை திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவைகுண்டத்தில் பிறந்துச்சு. பிறந்த அந்த குழந்தை 5 வயது வரை பேசவில்லை. அவங்க பெற்றோர்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. உடனே கோயிலுக்கு போறாங்க. முருகப்பெருமான் கிட்ட விரதம் இருந்து உன்னுடைய அருளால் கிடைத்த குழந்தை இதுவரை பேசவில்லையே, என்ன இதுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. பிறகு 5 வயதில் அந்த குழந்தை பேசுகிறது. ஆச்சரியம் என்னவென்றால் பேச மட்டுமில்லை, அந்த குழந்தை பாடவே செய்கிறது. கந்தர் கலிவெண்பா இயற்றுகிறது. அந்த குழந்தைதான் குமரகுருபரர். அந்த குமரகுருபரர் என்ன செய்தார்? ஒரு சமயத்திலே தன்னுடைய குருநாதரின் விருப்பப்படி காசியிலே ஒரு மடம் அமைக்க வேண்டும் என்று விரும்பினார். அப்படி காசியிலே ஒரு மடம் அமைக்க வேண்டும் என்று விரும்பி அங்கு செல்ல துணிந்தார். அப்ப அந்த இடத்துல ஷாஜஹானுடைய மூத்த மகன் தாராஷிக்கும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். அப்ப அவர்கிட்ட போய் பேசணும். இவருக்கு ஹிந்துஸ்தானி தெரியாது, அவருக்கோ தமிழ் தெரியாது. இப்ப என்ன பண்றது? தனக்கு பன்மொழி ஆற்றல் வேண்டும் என்பதற்காக அவர் சரஸ்வதி தேவியை நினைத்து பாடினார் சகலகலாவல்லி மாலை. இந்த சகலகலாவல்லி மாலை பாடிய பிறகு அவருக்கு அந்த ஹிந்துஸ்தானி மொழியும் கைவரப்பெற்றது. பின் அங்கு சென்றார். காசிக்கு சென்று அவரிடத்திலே பேசி, அந்த மொழியில் பேசி அவர் அங்கு ஒரு மடம் அமைக்க அனுமதி தந்தார் என்பது வரலாறு. அந்த குமரகுருபரர் சொல்லுகிறார், வெண்தாமரைக்கன்று நின்பதம் தாங்க என் வெள்ளையுள்ளம் தண்டாமரைக்கு தகாதுகளோ சகமேலும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே என்று பாடினார். அதாவது என்ன, திருமகளே கலைமகளே, உங்களுக்கு வெள்ளை நிறம் பிடிக்கும்னு சொல்றாங்க. சரி, வெள்ளை நிறம் பிடிக்குங்கிறதுனால தானே வெள்ளை நிற தாமரையில் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. என்னுடைய மனசும் வெள்ளை தான், எனக்கு ஒன்றும் தெரியாது. அதே நேரத்தில் கள்ளம் கபடம் இல்லாத ஒரு ஆள் நான். அப்ப என்னுடைய மனதிலும் நீங்கள் வந்து குடியிருக்கலாமே என்று அவர் அம்மையை பார்த்து கேட்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பெண்களுடைய அறிவு நுட்பமானது என்று சொல்வார் வாரியார் சுவாமிகள். பெண் அறிவு நுண்ணறிவு என்று பதிவு செய்திருக்கிறார். இதற்கு ஒரு கதை சொல்லுவார் வாரியார் சுவாமிகள். என்னவாமா, ஒரு ஊர்ல ஒரு மரத்துல ஒரு பூதம் இருந்திருக்குது. அந்த வழியா போறவங்க வரவங்க எல்லாரையும் பார்த்து அந்த பூதம் விழுங்கிட்டு இருந்திருக்குது. அவங்க எல்லாருக்கும் ஆபத்து அந்த பூதத்தால் நேர்ந்திருக்கிறது. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தாங்க, மன்னர்கிட்ட இப்படி ஒரு பூதம் இருக்குது, என்ன செய்யறதுன்னு சொல்ல, அந்த மன்னர் சரி இந்த பூதத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும்னா அங்க இருந்த 10 போர் வீரர்களை அனுப்பிச்சாங்களாம். பூதத்தை போய் நீங்க பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்களாம். அவங்க எல்லாரும் போய் பார்த்துருக்கிறாங்க, அந்த பூதம் யாருக்கும் கட்டுப்படவில்லை, எல்லோரையும் விழுங்கி விட்டது. இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. மன்னரை நீ வீரர்கள் அனுப்பிச்சா ஒன்றும் ஆகாது, நாமளே போயிடலான்னு சொல்லி மன்னரே கிளம்பி போயிருக்கிறார். அப்ப அந்த பூதம் பார்த்துச்சு, இந்த மன்னரை நாம விழுங்க கூடாது, ஏன்னா இந்த மன்னர் நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்கிறார்னு அந்த பூதம் தெரிஞ்சுக்கிச்சு. மன்னர் முன்னாடி வந்து சொல்லுது, மன்னனே, நான் உன்னை விழுங்க போவதில்லை, நீ என்ன செய்கிறாய், என்னை அழைத்து கொண்டு போ, நான் உன் கூட உன்னுடைய சேவகனாக வருகிறேன், சேவகனாக வந்து நீ சொல்லுகின்ற பணிகளை எல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த பூதம் சொல்லுச்சு. ஆனா உனக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம் என்னன்னா, நீ எனக்கு எப்போதும் வேலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும், அந்த வேலையை நான் செஞ்சுட்டே இருப்பேன், என்னைக்காவது நீ வேலை கொடுக்காம போயிட்டேன்னா நான் உன்னை விழுங்கி விடுவேன்னு அந்த பூதம் ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சு. மன்னர் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாரு, இது நல்ல ஒப்பந்தம் தான், இதனால நமக்கு எந்த தீங்கும் கிடையாது. ஏன்னா இந்த நாட்டில் எத்தனையோ பணிகள் இருக்கிறது, நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த பூதமும் வந்து வேலை செய்யறேன்னு சொல்லுது, இதுக்கு வேலையை கொடுப்போம்னு நினைச்சு மன்னர் அந்த பூதத்திற்கு சில வேலைகளை பணித்தார். அவர் சரின்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. உடனே பூதம் வேலை கொடு அப்படின்னு கேட்டுச்சு. மன்னர் சொன்னாரு, பூதமே, இந்த நாட்டுல இந்த கோட்டை சுவர்கள் பாரு, அதெல்லாம் பழுதடைந்துருச்சு, இந்த மதில்கள்லாம் பாலா போயிடுச்சு, கோபுரம் வந்து பழசாய் போச்சு. அதனால நீ என்ன பண்ணு, முதல் வேலையா இது எல்லாத்தையும் புதுசா கட்டுன்னு சொன்னார். மன்னர் என்ன நினைச்சாரு, இந்த அரண்களை எல்லாம் மாற்றி அமைப்பதற்கு பல ஆண்டுகள் எடுக்கும், வீரர்கள் செஞ்சாங்கன்னா பல ஆண்டுகள் எடுக்கும். அப்ப இது என்ன செய்யலாம், இந்த பூதத்துக்கு கொடுத்துடலான்னு கொடுத்தா ஒரு நொடியில் அந்த பூதம் எல்லாவற்றையும் புதிதாக எழுப்பிவிட்டு மன்னரிடமே வந்து நின்றது. மன்னருக்கு முன்னாடி வந்து நின்று, மன்னரே வேலையை முடிச்சாச்சு, அடுத்த வேலை கொடுங்கன்னு கேட்டுச்சு. மன்னருக்கு ஆச்சரியம். சரி வேற என்ன வேலை கொடுக்கலாம், இங்க இருக்கிற குளம், ஏரி, கிணறு இது எல்லாத்தையும் தூர்வார சொல்லலான்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பூதம் போச்சு, இன்னும் சில வினாடிகள்ல அந்த வேலையை முடிச்சிருச்சு. மன்னருக்கு அதிர்ச்சி, இனி என்ன வேலை கொடுக்கறது, அவர் குளிக்கலான்னு வந்தாரு, அதுக்குள்ள இத்தனை வேலையை முடிச்சிட்டு வந்துருச்சு பூதம். என்ன பண்ணலான்னு யோசிச்சார் மன்னர். சரி நான் குளிக்க போறேன், இந்த கங்கை முதலிய புண்ணிய நதிகளிலிருந்து நான் குளிப்பதற்கு நீ தீர்த்தத்தை எடுத்துட்டு வான்னு சொன்னார். அந்த பூதம் கிளம்பி போச்சு. ஒரு சில வினாடிகள்ல அதையும் கொண்டு வந்து கொடுத்துருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நான் குளிச்சுட்டு வந்து வழிபாடு பண்ணணும், எனக்கு காசியில போய் லிங்கத்தை எடுத்துட்டு வான்னு சொன்னார். அந்த பூதம் கிளம்பி போச்சு. மன்னர் ரொம்ப வருத்தத்தோட நிக்கிறாரு. இப்ப என்ன பண்றது, குளிக்க போற நேரத்துல பூதம் வந்துருச்சுன்னா என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு நிக்கிறார். அப்போ அரசியார் வராங்க.
வந்து கேட்குறாங்க, என்ன மன்னரே என்ன இப்படி இருக்கிறீங்க, வாங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஐயோ, நான் உணவுன்னு நினச்சி வந்தேன்னா அந்த பூதம் என்ன உணவாக்கிரும், அதுக்கு என்ன வேலை கொடுக்கறதுன்னே தெரியல, எதை கொடுத்தாலும் ஒரு சில நிமிடங்கள்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுது, இதுக்கு மேலே என்ன பெரிய வேலையை கொடுக்கறது அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த அரசி கேட்டுட்டு, இத்தனை வேலைகளை கொடுத்தீங்க, இவ்வளோ சீக்கிரம் செஞ்சிருச்சா, சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, அடுத்த முறை அந்த பூதம் வந்து வேலையை கொடுன்னு கேட்கும்போது என்னிடம் அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசி அந்த புறத்துக்கு போகிறாங்க. பூதம் வந்துச்சு, அந்த லிங்கத்தை மன்னரிடம் ஒப்படைத்து விட்டு, இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு வேலை கொடுங்க, இல்லைன்னா உங்களை விழுங்கிடுவேன்னு சொல்லிச்சு. பூதமே நீ போ, அரசியார் உனக்கு வேலை கொடுப்பாங்கன்னு சொன்னார். சரின்னு அரசியாரை பார்ப்பதற்காக அந்த பூதம் கிளம்பியது. அந்த அரசி, மன்னர் கொடுத்த எல்லா வேலையும் நீ செஞ்சுட்ட, நான் உனக்கு ஒரு வேலை தருகிறேன்னு சொல்லி தன்னுடைய கூந்தலிலிருந்து ஒரு முடியை எடுத்து அந்த பூதத்திடம் கொடுத்து, பூதமே நல்லா கேட்டுக்கோ, இந்த கூந்தலை 108 துண்டுகளாக நீ கிழிக்க வேண்டும். அதை கிழிச்சு அதை ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி அதுக்கு மேலே 7 கோட்டைகளை நீ கட்டணும். அந்த 7 கோட்டைகளில் நானும் மன்னரும் வந்து இருக்கிற அளவுக்கு அது இருக்கணும்னு சொல்லிச்சு. சொன்னாங்க அரசி. பூதம் கேட்டு ஆச்சரியப்பட்டது, இது எப்படி செய்யறதுன்னு புரியாம குழம்பி நின்றது. பிறகு அந்த ஒரு முடியை வாங்கி கொண்டு போச்சு. வாங்கிட்டு போய் அந்த ஒரு முடியை 3 நாட்கள் முயற்சி செய்து ரெண்டா கிழிச்சுது. ரெண்டா கிழிக்கிறதுக்கே 3 நாள் ஆயிப்போச்சே, இதை 108 கிழிச்சு ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி அது மேலே கோட்டை கட்டி அரசனை அரசையும் கூட்டிட்டு வரதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு பூதம் யோசிச்சுட்டு இந்த அரசிக்கிட்டேயே வந்து, அரசியாரே என்னை மன்னிச்சிருங்க, என்னால் செய்ய முடியல, மதில் சுவரை மாற்ற சொன்னாங்க மாற்றினேன், தூர்வார சொன்னாங்க தூர்வாரினேன், தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க எடுத்துகிட்டு வந்தேன், லிங்கத்தை எடுத்துகிட்டு வர சொன்னாங்க எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் இந்த ஒரு முடியை என்னால் பிரித்து கோட்டை கட்ட முடியல, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னதும் அந்த அரசி, சரி பூதமே நான் உன்னை மன்னிக்கிறேன், ஆனால் நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது, நீ போய் இரு, நான் எப்போ வேலை செய்யணும் வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அப்போ உன்னை கூப்பிடுறேன், அப்போ வந்து நீ எனக்கு வேலை செய்து கொடுத்துட்டு போன்னு சொல்லி அரசியார் அனுப்பிச்சாங்க. இந்த கதையை பதிவு செய்து வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், பெண் அறிவு நுண்ணறிவு என்று. ஆனால் பெண் அறிவு நுண்ணறிவு என்பது மட்டுமல்ல, பெண்களின் அறிவு கூர்மையானது என்பது மட்டுமல்ல, அந்த அறிவுக்கே தாயாகவும் பெண்தான் விளங்கி கொண்டிருக்கிறாள், அவள்தான் கலைமகள். அறிவு எப்படி இருக்க வேண்டும்?